இவ்வாண்டு தொடக்கம் முதல் நாடு தழுவிய அளவில் செயல்பட்டதிலிருந்து மடானி தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டமான எம்.யு.எம் ஈராயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு தொழில் முனைவோரின் பங்கேற்புடன் ஊக்குவிக்கும் வகையிலான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. அந்த எண்ணிக்கையில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு பேர் பெண்கள் என்ற நிலையில் இத்திட்டத்தில் பங்கேற்று பலனடைந்திருப்போரில் ஆண்களை காட்டிலும் பெண் தொழில் முனைவோரின் எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகம் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்மளோட மினிஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் மகளிர் தான் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அம்மா மேபி அது வந்து ஒரு அளவுக்கு, ஏன்னா அமானா இக்தியா வந்து சாபாட்டோட ப்ரோக்ராம் நம்மளோட மினிஸ்ட்ரி கீழே இருக்குது, அதனால வந்து நிறைய மகளிர் இருக்காங்க. ஆனால் இந்த சேடாவோட ப்ரோக்ராம் எனக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன் வந்து நிறைய மகளிர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராம். ஸோ நான் சொல்கிற மாதிரி இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா முறுக்கு பிஸ்னஸ், கிரேப்பேக் பிஸ்னஸ், பஜு கைன் பத்திக் பிஸ்னஸ்ஸு, அவங்கள வந்து home stay, spa business, wellness, அது மட்டும் அவங்கள வந்து செய்கிறாங்க.
இதில் பல்வேறு கைத்தொழில்களை வீட்டிலிருந்தவாறு இலக்கவியல் மயமாக்கும் முயற்சி குறித்து சில பெண்கள், குறிப்பாக இல்லத்தரசிகள் தம்மை வந்து சந்திப்பது நவீன வர்த்தகத்தின் மீது அவர்கள் காட்டும் அலாதி ஆர்வத்தை பிரதிபலிப்பதாகவும் டத்தோ ஸ்ரீ ரமணன் மகிழ்ச்சி தெரிவித்தார். இத்தகைய திட்டங்களில் இந்தியர்கள் இணைந்து கொள்வதற்கான பதிவு முறை குறித்தும் அவர் விவரித்தார்.
ஆன்லைனே நம்மள அப்ளை பண்ணலாம். சில காஸ்ட் வந்து சமயத்தில் வந்து நம்மளே வந்து அந்த உங்களோட ட்ராவலிங் காஸ்ட் எல்லாம் நம்மளே கட்டிட்டு வர வைப்போம். ஆனால் நீங்களும் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்களும் வரணும். ஸோ அந்த ஹெல்ப் எல்லாம், அந்த உதவி எல்லாம் நம்ம செய்கிறோம். ஆனால் ஆன்லைனே நீங்களை வந்து நீங்கள் செய்யலாம், நீங்கள் செய்யலாம். ஸோ சில பேர் எனக்கு தெரியும், அவங்கள செய்ய சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஆன்லைன் செய்ய தெரியல. நீங்கள் உங்களோட பார்லிமெண்ட் ஆஃபீஸ்க்கு, உங்களோட இடம்ல பார்லிமெண்ட் ஆஃபீஸ் இருக்குது, இல்லைன்னா உங்களோட அடூன் ஆஃபீஸ் இருக்குது, அவங்களோட ஆஃபீஸ் போயிட்டு சொல்லுங்கள், இந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணணும், அவங்களே வந்து கற்றுக் கொடுப்பாங்க எப்படி வந்து செய்யணும்.
இன்று சிலாங்கூர் சுங்காய் பூலோவில் நடைபெற்ற மாஜு உசஹாவான் மடானி திட்டத்தை நிறைவு செய்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் அவ்வாறு கூறினார். இதில் கலந்து கொண்ட நூற்று ஒரு பேரில் இருபது விழுக்காட்டினர் இந்தியர்கள் ஆவர்.